உலக ரட்சகரும் மீட்பருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே விசுவாச பிள்ளைகளுக்கும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய மாதத்துல கர்த்தர் உங்களை ஒரு வாக்குத்தத்தத்தை சொல்லி ஆசீர்வதிக்க விரும்புகிறார். சங்கீதம் இருக்கிற புஸ்தகம் எண்பத்தி ஐந்தாவது சங்கீதம் பன்னெண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். கர்த்தர் நன்மையான தருவார். தேவ சமூகத்தை காத்திருக்கப்படும் போது ஆண்டவர் கொடுத்த ஒரு வார்த்தை, கர்த்தர் நன்மையானது தருவார். இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய தொழில்ல, உங்களுடைய குடும்பத்துல, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, ஆவிக்குரிய ஜீவியத்துல, ஊழியத்துல கர்த்தர் நிச்சயமாய் நன்மையானது தருகிற தேவன். ஆண்டவருக்கு தன்னை நோக்கி இடைவிடாமல் நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு நன்மையானதை செய்வதில் அவர் மிகுந்த ஆவலா இருக்கிறார். தன்னுடைய பிள்ளைகளுக்கு எது நன்மைன்ட்டு கடவுளுக்கு தெரியும். ஒருவேளை நாம எல்லாத்தையும் கேட்கலாம், ஆனா ஆண்டவருக்கு தெரியும் தன் பிள்ளைகளுக்கு எது எந்த நேரத்துல நான் கொடுத்தா அது நன்மையா இருக்கும் அப்படின்றத கடவுள் அது அதிக அதிகமா அறிந்து வைத்திருக்கிறார். இந்த மாதம் முழுவதுமாக கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தர் நன்மையானதை உங்க குடும்பத்துல கொடுப்பார். ஏன் ஆண்டவர்கிட்ட மட்டும் நன்மை எதிர்பார்க்கிறோம்னாக்கா, நம்ம ஒரு ஒரு வசனத்தை கூட நம்ம வாசிக்க போகிறோம். நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி சோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அவரிடத்தில் யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றுமை நிழலும் இல்லை. எந்த வரமும் பரத்திலிருந்து அவர்கிட்ட இருந்தா வருது. ஏசப்பா கிட்ட இருந்தா நம்மளுக்கான எந்த விதமான நன்மையும் எந்த விதமான பூர்ணமான வரமும் அவர்கிட்ட இருந்தா வருது. நம்ம அவர்கிட்ட இருந்தா பெற்றுக்கொள்ள முடியும். ஏன் ஆண்டவர் நமக்கு நன்மையை கொடுக்க விரும்புகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, வேதத்துல வாசிப்போம் மத்தேயுல, நல்ல நிலத்துல விதைக்கப்படுகிற விதைதான் முப்பதும் அறுபதும் நூறுமாய் பலன் கொடுக்கும். தேவன் நம்முடைய வாழ்க்கையில நாமளும் முப்பதும் அறுபதும் நூறுமாய் பலன் கொடுக்கிற ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும் தேவன் விரும்புகிறார் சில வேளைகள்ல. அப்போ நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய நன்மையை பெற்றுக்கொள்ளணும். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல காத்திருந்து தேவனுக்காக நம்ம வாழப்படும் போது ஆண்டவன் நம்முடைய வாழ்க்கையில அதிக அதிகமாய் நன்மையை செய்ய அவர் வல்லவரா இருக்கிற. வேதத்துல நம்ம வாசித்த எத்தனை வேத பக்தர்கள் எடுத்தாலும் அவங்க வாழ்க்கையில ஆண்டவர் அநேக நன்மைகளை செய்திருக்கிறார். இந்த மாதம் நீங்க வேதத்திலிருந்து சில வசனங்கள் எடுத்து அந்த வசனத்தை அறிக்கை செய்து நம்ம ஜெபிக்கப்படும் போது அந்த வசனத்தோட நன்மைகளையும் அந்த வசனத்தை ஆசீர்வாதங்களையும் நிச்சயம் கர்த்தருடைய வாழ்க்கையில நம்மை சுதந்திரிக்க பண்ண அவர் வல்லவரா இருக்கிறார். நல்ல நிலத்துல விதைக்கப்படுகிற விதை முப்பது நூறு அறுபதுமாய் பலன் கொடுக்கும் அப்படின்னா, நன்மையானதை பெற்றுக்கொள்ளுகிற நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தருக்காக நம்ம முப்பதும் அறுபதும் நூறுமாய் பலன் கொடுக்கிற அளவுக்கு கர்த்தர் நம்மை உயர்த்துவார். ஆண்டவர் அதை விரும்புகிறார். ஏன் நமக்கு நன்மையை கொடுக்க அவர் விரும்புகிறார்னா, என் பிள்ளையும் நான் என்கிட்ட நன்மையை பெற்றுக்கொண்டு இந்த பூமி அது எனக்காக பிரகாசிக்கிற சுடர் ஒளியாய் அது இருக்கணும் அப்படின்றது தேவனுடைய மிகப்பெரிய ஒரு விருப்பம். அதுக்காக தான் கர்த்தர் ஒவ்வொரு நாள் ஏங்குறார், என் பிள்ளைங்க எங்க நன்மைகளை பெற்றுக்கொள்ள மாட்டாங்களா, என்னை நோக்கி கூப்பிட மாட்டாங்களா? தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமா இருக்கிறாருனாக்கா, எதுக்காக சமீபமா இருக்கிறாரு? நன்மையை கொடுக்க, ஆசீர்வாதத்தை கொடுக்க, மகிமையான ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுக்க அவர் ஆவலா இருக்கிறார். இன்னைக்கு என்னன்னாக்கா, கர்த்தர் நன்மையானதை தரப்படும் போது நம் மூலமா இந்த பூமியும் பலனை கொடுக்கும். இந்த பூமியில மிகப்பெரிய பலன் உண்டாகும். சுவிசேஷம் நம்ம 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 நன்மை பெற்றுக் கொள்ளப்படும் போது ஆண்டவருக்காக போய் சுவிசேஷத்தை சொல்லுவோம். சுவிசேஷத்தின் ஆளுகை எல்லா இடங்களிலும் வீசப்பட்டதுனாக்கா தேவனுடைய ஆளுகை உண்டாகும். தேவனுடைய ஆளுகை உண்டாகப்படும் போது பூமி ஏசப்பா நிமித்தம் ஒரு மிகப்பெரிய பலனை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்ப இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஏசப்பா கிட்ட நன்மையை பெற்றுக்கொள்வோம், நன்மையை சுதந்திரிப்போம். நம்ம வாழ்க்கையை அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்துக்கு நேரா கொண்டு போவோம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து இந்த மாதம் முழுவதுமாக உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.